என்ன போட்டுருக்கு? இளம்பெண் கற்பழிப்பு. ஐம்பது வயதுடைய இளம்பெண் கற்பழிப்பு.
ஐம்பது வயசு என்ன இளமையா?
ஏயா இளமை என்ன வயசுல இருக்கு? சும்மாரியா முண்டம். இசையினால் நோயை குணப்படுத்த முடியும். இது எட்டு வருட ஆராய்ச்சியின் முடிவு.
என்னங்க, இசைனால நோயை குணப்படுத்த முடியுமா? இதெல்லாம் நடக்கிற காரியங்களா?
நிச்சயமா நடக்குமையா. தந்தியில போடுறாங்கன்னா சும்மா போடுவாங்க. பாட்டு பாடியே நோயை குணப்படுத்தலாம். அவ்வளவு ஏன், எங்க டாக்டர் டென் சொங்கப்பா இருக்காரே, அவர் பாட்டு பாடியே நோயை குணப்படுத்தி இருக்காரு.
அப்படியா?
ஆமா, அந்த ரெண்டு நோயாளியே செவிடு.
இதெல்லாம் எங்கெங்க நடந்துச்சு?
ஒன்னு நேபாள்ல, இன்னொன்னு டினோபால்ல. ஆமா, இதெல்லாம் ஏன் கேக்குற?
கம்பவுண்டரையா கம்பவுண்டரையா, எங்க அப்பா ஒரு வருஷமா படுத்த படுக்கையா இருக்காரு, கண்ணே திறக்கல. கண்ணு முழிச்சு உயிர்ல ஒரு கையெழுத்து போட்டாருன்னா சொத்தெல்லாம் என் பேருக்கு வந்துரும். உங்க டாக்டர் எங்க அப்பாவை பாட்டு பாடி எழுப்புவாரா?
கண்டிப்பா எந்திரிப்பாரு. உன் அட்ரஸ் கொடுத்துட்டு போ, நாளைக்கே உன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கேன்.
ரொம்ப சந்தோஷங்க.
ஃபீஸ் ஆயிரம் ரூபா.
சொத்து வரட்டும் தரேன்.
ஆ?
உயில் எல்லாம் ரெடியா இருக்கா?
ரெடியா இருக்கு, வச்சிருக்கனே.
பேனாவை ரிங் கூத்தி வச்சிருக்கிறியா? இவர்தான் உங்க அப்பாவா?
ஆமா, முருக பக்தர்.
என்ன பக்தர்? ஏன் இப்படி முண்டா பணியோடு முழிக்காமல் படுத்திருக்கிறாய் முருகா? இப்ப பார், முருகா என்றதும் உருகாதா மனம், முருகா என்றதும் உருகாதா மனம், மோகன புன்னகை நீ செய்வாய், நீ செய்வாய், நீ செய்வாய், நீ செய்வாய், நீ செய்வாய்.
என்ன டாக்டர் ஹார்மோனிய பெட்டியை விட்டு வெளியே போய் வாசிக்கிறீங்க?
சங்கீதத்துக்கு ஒரு எல்லையே இல்லையா அப்பனே. முருகா என்றதும் உருகாதோ மனம்.
டாக்டர், அப்பாவுடைய புருவம் துடிக்குது.
ஆ ஐ துடிக்குது துடிக்குது புருவம், ஆ புருவம் துடிக்குது புருவம், ஆ துறக்குது துறக்குது கண்ணு, அட கண்ணு துறக்குது கண்ணு.
அப்பா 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 அப்பா.
ஆ வாங்கிக்க, ஆ வாங்கிக்க, ஆ வாங்கிக்க. ஆஹா எழுந்து விட்டார், ஓஹோ எழுந்து விட்டார். அதெல்லாம் முடியாது, நான் பாடுவேன். ஆஹா எழுந்து விட்டார், ஐ ஐ எழுந்து விட்டார், ஆஹா எழுந்து விட்டார், ஆஹா எழுந்து விட்டார். ஐ ஐ என்னப்பா
சங்கீதத்தை கொல்லாத.
டாக்டர், எங்க அப்பாவுக்கு என்னாச்சு?
உப்பம் போட்டாண்டா, வாடியே விடுங்கடா.
ஐயோ, எங்க அப்பா கொன்னுட்டானே. ஐயோ அப்பா அப்பா, விடாதீங்க விடாதீங்க, புடிங்க அவனை, ஏமாத்திட்டு ஓடுறான், விடாதீங்க.
என்ன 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 ஓடியாறீங்க?
அதை ஏன்டா கேக்குற? பாட்டு பாடி நோயை குணப்படுத்துனா எனக்கு சன்மானம் தர்றதுக்காக விரட்டிட்டு ஓடியாராங்க. எனக்கு எதுக்குடா சன்மானம்?
கொடுங்க கொடுங்க,
எல்லாத்தையும் நீயே வாங்கிக்க, சும்மா கொடுக்க மாட்டானுங்க. எனக்கு சங்கீதம் கத்து கொடுத்த குருவே நீதான் சொல்லு, அப்பதான் தருவானுங்க.
சொல்லிடுறேன்.
நிறைய தருவானுங்க, வாங்கிக்க. ஆஸ்பத்திரிக்கு வா, கவனிச்சுக்கிறேன்.
ஓடியா ஓடியா.
வாங்க வாங்க
இந்த வழியா ஹார்மோனிய பெட்டியோட டாக்டர் ஓடியந்தானா?
வாங்க. இந்த ஹார்மோனிய பட்டி தாயா அவருக்கு கத்து கொடுத்த வித்துவானே நான் தாயா.
அப்ப இவனை மொத்துக்கையா?
ஐயா, கண் தெரியாத கபோதியா, நல்லா இருந்த கண் பார்வை போயிடுச்சியா.
நடு ரோட்ல டிஸ்டர்ப் பண்ண கூடாது, ஓடி போயிரு.
ஏதாவது தர்மம் பண்ணுங்கய்யா.
You nasty Indian.
இந்தாப்பா ஒரு ரூபா போட்டிருக்கேன், போ.
டேய் ஒரு நிமிஷம் இருடா. நீ யாருடா?
கம்பவுண்டர், டாக்டர், தொழிலாளி, முதலாளி.
நான் யாருடா? நீ எனக்கு என்னடா வேணும்? நான் உனக்கு என்னடா வேணும்? இந்த ஒரு ரூபாய் என்கிட்ட இல்லையா மேன்? என்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குற லேபர் கூலிக்கார பையன், இந்த ஒரு ரூபாய் இவருக்கு நீ போட்டீங்கன்னா என்ன அவமானப்படுத்துற மாதிரி இல்லையா?
உங்களை யாரும் அவமானப்படுத்தல, கொஞ்சம் மனிதாபிமானம் வேணும். அவனுக்கு கண்ணு போறதுக்கு காரணமே நீங்க தானே.
அவனா இவன்? நானே நானே. Compounder Vellasamy, டேய் இதெல்லாம் உனக்கு தெரியுமா?
Let me check B P. மறந்துட்டேன்.
முத்தம் கொடுக்க போய் மூணு மணி நேரம் ஆச்சு, இன்னும் முத்துராசாவை காணமேடா.
ஒருவேளை காதல்ல வெற்றி அடைஞ்சு டூயட் பாடிக்கிட்டு இருப்பானோ? அண்ணே நம்ம
பேஷண்ட் இவருக்கு என்னமா ஆச்சு?
உட்காருங்க டாக்டர். இவர் எங்க நாய் கடிச்சிருச்சு.
ஐயோ, நாய் மனுஷனை கடிச்சாலும் மனுஷன் நாயை கடிச்சாலும் ஆபத்தாச்சே.
ஐயோ, இப்ப என்ன செய்யறது டாக்டர்?
முதல்ல நான் நாயை டெஸ்ட் பண்ணி ஆகணும். நான் எங்க?
எங்க வீட்ல இருக்கு.
That is the great mistake. இவன் அங்க விட்டுட்டு முதல்ல நாயெல்லாம் கொண்டு வந்திருக்கணும்.
ஐயோ, நீங்க மிருக டாக்டரா? I am sorry. வாங்க நம்ம வேற டாக்டர் போலாம்.
சொல்றா, சொல்லு.
சொல்றேன், அவர் மிருக டாக்டர் இல்லைங்க, ஆளினால் டாக்டர்.
ஆ டென் இயர்ஸ் நேபாள்.
வச்சுக்கோங்க.
ஆ பரவாயில்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இவனை டெஸ்ட் பண்ணணும். நாயினுடைய முப்பத்தி ரெண்டு பற்களும் அகோரமா இவன் கழுத்துல பதிஞ்சிருக்குதான்னு நான் பார்க்கணும்.
டாக்டர், நாய்க்கு முப்பத்தி ரெண்டு பல்லு கிடையாது.
பின்ன இருபத்தி ஏழுயா? நான் டாக்டரா நீ டாக்டரா? நான் யார்?
ஐயோ ஐயோ
டாக்டர்னு சொல்ல வந்தேன்டா. ஆல்ரைட், இருபத்தி ஏழுயோ முப்பத்தி ரெண்டோ டெஸ்ட் பண்ணி தான் சொல்ல முடியும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் பேஷண்ட்டை தூக்கிட்டு போறேன்.
ஆ ஆ சரி.
டேய் இவனை தள்ளிட்டு வா.
பாப்பா.
ஏண்டா என்னடா இப்படி ரத்த வளரா வந்து நிக்கிறேன்?
முத்தம் கொடுத்தா காதல் வரும்னு சொன்னீங்க, நாய் தான் வந்தது.
ஆஹா, முதல்ல நாய்க்கு முத்தம் கொடுத்துட்டு அப்புறம் நீ அவளுக்கு முத்தம் கொடுத்துருக்கணும். இதை நான் உங்ககிட்ட சொல்லி எப்ப மறந்துட்டேன். கடி எங்க? டேய் போடவே இல்லையே, ஏன்டா?
ஏன் டாக்டர் நாய்கடி கூட நீங்க வைத்தியம் பார்ப்பீங்களா?
டேய் நீ யாருடா?
கமாண்டர், டாக்டர், தொழிலாளி, முதலாளி.
நான் யாருடா? நீ எனக்கு என்னடா வேணும்? நான் உனக்கு என்னடா வேணும்? நேபாள டென் இயர்ஸ் பின்ன வைத்தியம் பார்க்க விடுங்கடா.
ஐயோ
ஆ ஆ ஆ
என்ன டாக்டர்?
ஒண்ணு இல்ல, கடிக்கலடா. நகத்தை வச்சு பர்ரு பர்ருன்னு கீழே இருக்கு, பயப்பட வேண்டியதில்லை.
அப்படியா?
எங்கடா போற?
முதல்ல இந்த விஷயத்தை அவகிட்ட போய் சொல்லணும், அவ ரொம்ப பயந்துருப்பா.
பெரிய அமராவதி அம்பிகாவதி தெய்வீக காதலி மூணு தடவை போய் மொக்கு மொக்குன்னு அடி வாங்கிட்டு வந்திருக்கான். அவகிட்ட போய் சொல்றானா, டேய் இந்த நாய் கீரல வச்சு அதை டெவலப் பண்ணி அவளே வந்து உன்னை காதல் பண்ற அளவுக்கு பில்டப் பண்றான் பார். இப்ப படு. டேய் முல்ல மாதிரி இது வெள்ளச்சாமி ஃபாலோ மீ.
டாக்டர், அவர் எப்படி இருக்காரு?
நான் என்னன்னுமா சொல்லுவேன்? ஆமா, உன் நாய் நாட்டு நாயா இல்ல சொறி நாயா?
ஆஸ்திரேலியால இருந்து கொண்டு வந்த அல்சேஷன் நாய் டாக்டர்.
ஆஸ்திரேலியாவில இருந்து கொண்டு வந்தா என்ன, ஆண்டிப்பட்டியில இருந்து கொண்டு வந்தா என்ன, அல்சேஷனா இருந்தா என்ன, ஆதிசேஷனா இருந்தா என்ன, நாய் நாய் தானம்மா.
ஆமா
பேஷண்ட நான் தீவிரமா டெஸ்ட் பண்ணதுல ஐபிஸ்கஸ் ரோசா சிரன்சியான்னு ஒரு கொடிய வியாதி உன் நாய்க்கு இருக்கு.
டாக்டர்,
நாய் அவனை கடிச்சிருக்கிறதுனால அந்த வியாதி அவனுக்கும் பரவறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு.
அது என்ன வியாதி டாக்டர்?
யாருக்கு தெரியும்?
அதுதானே.
ஒரு முக்கியமான விஷயம், உன் நாய் நாற்பது நாளைக்கு உயிரோடு இருந்தா தான் இவனும் உயிரோடு இருப்பான். எதுக்கு உன் நாய்க்கு பத்திய சாப்பாடே போடு.
பத்திய சாப்பாடுனா
கீழா நெல்லிக்கீரை, அருகம்புல்லு, லீ பிப்டி டூ மாத்திரை, இந்த மூணை வரிசையா அம்மியில அடுக்கி வச்சு நை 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 நைன்னு அரைச்சு அதை அப்படியே வலிச்சு கொல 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 கொலன்னு கலக்கி கீழே வச்சிரு, நாய் வந்து நக்கிட்டு போயிடும்.
கலக்கி
எதுக்கும் அட்ரஸ் கொடுத்துட்டு போ.
எதுக்கு?
மண்டைய போட சொல்லி தான்
Bloody nonsense, Bloody nonsense.
doctor.
ஆ, அவன சொன்னேன், இந்த வியாதி கொடிய வியாதி, இது வந்து யாருமே தப்புனது இல்ல. பை பை பை, நான் ட்ரை பண்றேன், நீங்க அடிக்கடி வந்து போங்க.
சரி சரி டாக்டர். டாக்டர் உங்க ஃபீஸ்?
பீஸ் என்னம்மா பீஸ்?
அவர் மொத்தமா வாங்கிடுவாரு.
சரிங்க, நான் போயிட்டு வரேன். வரேன்.
டேய் பெரிச்சாளி, இப்பதான்டா இந்த டாக்டர் டென்சங்கப்பாவோட மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு.
எஸ்.
இவன் வீடு போய் சேர்றதுக்குள்ள இவன் நாயை பின்புறமா போய் நீ கடத்திட்டு வந்துரு.
ஐயோ, நாய் என்ன கிடைக்குமே?
நீ நாயை கடிக்காம இருந்த போறாதா?
முதலாளி அம்மா, முதலாளி அம்மா வராங்க. ஜோக்கர், உன்னால எவ்வளவு தொல்லை பாத்தியா? கண்டவன வீட்டுக்குள்ள விட்ட அவனை நாய் கடிச்சிருச்சு. இப்ப ஹாஸ்பிடல்ல அவனை அட்மிட் பண்ணிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் எனக்கு தேவையா?
இதுக்கே நீங்க இவ்வளவு கோச்சிக்கிறீங்களே, நான் இன்னொரு விஷயத்த சொன்னா நீங்க விஸ்வாமித்திரர் ஆயிடுவீங்க.
என்னாச்சு?
நாய் காணாம போச்சு.
நாய் காணாம போச்சா? நல்லா தேடி பாத்தியா?
ஒய்எம்சிஏல இருந்து எஸ்பிசிஏ வரைக்கும் தேடி பார்த்தாச்சு, கிடைக்கல. இத புடி மேடம், நான் நினைக்கிறேன்
நீ ஒண்ணும் நினைக்க வேண்டாம்.
உன் நாய் நாற்பது நாளைக்கு உயிரோடு இருந்தா தான் இவன் உயிரோடு இருப்பான். நீ என்ன பண்ற, நாய்க்கு பத்திய சாப்பாடு போடுற.
ஐயோ டாக்டர்,
டாக்டர் நாய், டாக்டர் நாய்,
டேய், டாக்டர் நாயா இல்ல நாய் டாக்டரா?
நாய்ங்க.
பின்ன இதை நான் என்ன பேய் நான் சொன்னேன்?
நீங்க சொன்னது மாதிரி கடத்திட்டு வந்துட்டேன்.
கடத்தி வரல ஒண்ணு சிரமம் இல்லையே.
சிரமமா? என் மூஞ்சிய பார்த்தவன பின்னாடியே வந்துருச்சு.
அதான் அதனாலதான் ஒன்னு அனுப்புனேன். ஏன்னா எனத்தோட தான் சேரும்னு தெரியாமலா சொன்னாங்க.
டாக்டர்.
டேய், தப்பா எடுத்துக்காத, சில நேரங்கள்ல உண்மையை சொல்லித்தான் ஆகணும். சரி, நாயை கொண்டு போய் யாருகளையும் படாம கட்டு, தட்டுல சோத்தவை, அதுக்கு வைக்கிற சோத்த நீ தின்றாத. டேய் ஒயிட் சாமி, நாய் சாப்பிட்டுச்சாடா?
சார். நாயாது பேய், யானை தின்னு திங்குது.
இந்த வீட்டுல முத்துராசா, நாய், அப்புறம் நீ, உங்க மூணு பேருக்கு நான் தண்ட சோறு போடுறேன்.
டாக்டர், டாக்டர்,
என்ன நாய் செத்து போச்சா? டேய் ஓடி போய் அவனை பாரு, மூங்கில் சங்கல வாங்கிட்டு வந்து ஏற்பாடு பண்ணு.
ஐயோ நாய் சாகல, அது காணாம போச்சு, ஓடி போச்சு எங்கேயோ.
ஓடி போச்சா?
ஆமா.
கரெக்ட். அப்ப நான் சொன்ன அந்த நிப்போமனியா வியாதி தான்
அப்போ வேற ஏதோ வியாதின்னு சொன்னீங்க?
சொன்னா இருக்கலாம். ஒரு மனுஷனுக்கு ரெண்டு பேர் இருக்கும்போது ஒரு வியாதிக்கு ரெண்டு பேர் இருக்க கூடாதா? இந்த வியாதி வந்தாலே நாய் இப்படித்தான் கட்டந்துட்டு ஓடி போய் கண்டதெல்லாம் திங்கும்.
ஐயோ நீங்களே சொல்லுங்க டாக்டர், இப்ப என்ன செய்யலாம்?
நாயை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுமா?
நாயை எப்படி கண்டுபிடிக்கிறது?
எத்தனையோ வழி இருக்கு. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம், நாயோட போட்டோவை டிவியில கொடுத்து காணாம போன அன்னைக்கு என்னென்ன ட்ரெஸ் போட்டு இருந்தது, எங்கெங்க மச்சம் இருந்தது.
பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கலாம், என்ன குரூப் ரத்தம்?
நாயே நாய்க்கு அதெல்லாம் கிடையாதுடா. மற்ற அங்கடையாளங்களை சொல்லி அறிவிப்பு கொடுக்கலாம்.
ஆ, அதுக்கு ஆறு விரல் இருக்கு, அத சொல்லலாமா?
ஆறு கால் இருந்தாலாவது ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆறு விரலுங்கிறது உட்கார்ந்து ஒவ்வொன்னா என்றவனுக்கு தர மாதிரி கஷ்டம். சரி, என்றவன் பாடு உங்க நாய் பாடு. எதுக்கு நீங்க டயத்தை வேஸ்ட் பண்ணாம
நாயை கண்டுபிடிக்க சொல்றீங்களா?
அதுக்கு முன்னால கடைசி அவனை ஒரு தடவை பாத்துட்டு போயிருங்க. நீ அடக்கத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
ஐயோ டாக்டர், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
அப்ப எரிச்சலாங்கறியா? நான் சொல்லலமா, ஐபிஸ்கஸ் ரோசா சிரன்சியா என்கின்ற நிப்போமனியா வியாதி அப்படி என்ன சொல்ல வைக்குது.
நான் ரொம்ப நாளா உங்களை கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். உங்க பேரே விசித்திரமா இருக்கே.
டேய், நீ என்ன என்ன பெத்தவனா இல்ல படைச்சவனா? என் பேரை கேக்குறதுக்கு நீ யாரா? டேய், நான் யாரா?
டாக்டர்.
நீ யாரா?
கமாண்டர்.
நான் உனக்கு என்ன வேணும்?
முதலாளி.
நீ எனக்கு என்ன வேணும்?
தொழிலாளி.
இவன் எனக்கு என்ன வேணும்?
கடனாளி.
கடனுக்கு வைத்தியம் பார்க்க வந்த கம்மு நாட்டி எல்லாம் என்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்கறான்.
டாக்டர், நான் உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
ஆ, நூறு ரூபாய்.
கொஞ்சம் குறையுது.
கொஞ்சம்னா எவ்வளவு?
தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ஏன் என்ன பிடிச்சிருக்கீங்க?
அவன் அடிக்க முடியாதுடா.
அது நான் கிடைச்சனா?
டாக்டர், இங்க பாருங்க, நாய் என் கூட ரொம்ப நல்லா பழகிடுச்சு.
கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜம்ப். டேய், தள்ளி நில்லு, ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியல.
என்ன டாக்டர், மிருகங்களுக்கெல்லாம் வைத்தியம் பண்றீங்களா?
உனக்கு எப்ப பார்க்க ஆரம்பிச்சுனா அப்ப இருந்தே ஆரம்பிச்சிட்டேன்.
டாக்டர், உங்களுக்கு விஷயம் தெரியுமா? இந்த நாய்க்கு நாக்குல மச்சம் இருக்கு, வலது முன்னங்கால்ல ஆறு விரல் இருக்கு.
இது ரெண்டும் இருந்தா ரொம்ப அதிர்ஷ்டம் டாக்டர்.
அஞ்சு ரூபா வச்சிருக்கிற நீ அதிர்ஷ்டத்தை பத்தி பேசுற. டேய், நான் யாருடா?
டாக்டர்.
நீ யாருடா?
கம்பவுண்டர்.
நான் உனக்கு என்ன வேணும்?
முதலாளி.
நீ எனக்கு என்ன வேணும்?
தொழிலாளி.
நேபாள்ல டென் ஏ.
ஐயோ
அப்ப அவனை போக சொல்லு.
டேய் போடா போடா போடா.
ஏய், அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு போக சொல்லு. High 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 high.
என்ன டாக்டர், வெளியே கிளம்பிட்டு இருக்கீங்களா?
இல்ல, உள்ள கிளம்பிட்டு இருக்கேன். பாக்க எப்படி தெரியுது?
அவர் எப்படி இருக்காரு?
உன்னோட பெரிய ரோதனையா போச்சே. உன்னெல்லாம் நாய் வளர்க்கலன்னு எவன் அழுதான்? நாயை விட்டு பிராண்ட விட்டுறது, அப்புறம் எப்படி இருக்காரு எப்படி இருக்காருன்னு குசலம் விசாரிக்கிறது.
கோச்சுக்காதீங்க டாக்டர்.
அதுக்கு இல்லம்மா, உன் நாய் எப்படி இருக்கிறத வச்சு தானே நான் முடிவு எடுக்க முடியும். நாய் கடிச்சுதா?
ஆமா. இல்லையே, நாயா அலைஞ்சதுதான் மிச்சம். நீங்க அவரை பத்தி விசாரிச்சீங்களா?
ஆமா, அவன் பெரிய கொலம்பஸ். நான் அவனை பத்தி விசாரிக்கிறதுக்கு. அவன் பேர் ராஜாவா, ஊர் பாம்பேவா, அவங்க அப்பா பெரிய தொழிலதிபரா, பாம்பேல எம்பிஏ வரைக்கும் படிச்சிருக்கானா, இங்க ஏதோ கம்பெனில இன்ஜினியரா இருக்கானா.
எந்த கம்பெனில டாக்டர்?
அந்த கம்பெனி இருக்கு. முதல்ல நீ எனக்கு கம்பெனி கொடுமா.
என்ன
இது இது அவன் வேறு நான் வேறா? அவனுக்கே போய் கம்பெனி கொடு. எனக்கு எவ்வளவு கம்பெனி கொடுக்க மாட்டாயா?
டாக்டர், இப்ப எப்படி இருக்கு?
என்னன்னு சொல்றது, தட்டுல தண்ணி வச்சா தான் குடிப்பேங்கிறான், எலும்பு தான் திம்பேங்கிறான்.
வாசல்ல தான் படுப்பேங்கிறாரு.
நாய்க்குண்டான சேஷ்டை அத்தனையும் இவன் உடம்புல ஏறி போச்சு. பாத்தியா? எதுக்கு நீ கொஞ்சம் தள்ளி நில்லு.
ஆ டாக்டர், இப்ப என்ன பண்றது? நான் எங்கேயும் கிடைக்கலையே.
அதுக்கு நான் என்னம்மா பண்றது? நாய் சின்ன வயசா இருக்கும் போதே நீங்க ரெண்டு பேரும் ஒரு பாட்டு பாடி பழகி இருக்கணும். இப்ப நாய் காணாம போகணும்னு நீங்க எங்க இருந்து பாடினாலும் கப்புன்னு ஓடி வந்திருக்கும்.
நான் அப்படி பழக்கலையே டாக்டர்.
அதுக்காக இப்ப வருத்தப்பட்டு என்னமா பண்றது? ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேளுங்க.
மனுஷங்க உயிரோட இருக்கணும்னா ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிட்டு ஏதாவது பரிகாரம் செய்யலாம். ஆனா காணாம போன ஒரு நாய் உயிரோட இருக்கணும்னா நான் என்ன பரிகாரம் செய்ய முடியும் டாக்டர்?
ஏமா என்னென்னமோ பண்ணலாம், எவ்வளவோ பண்ணலாம். நீ என்ன பண்ற, நூறு நாய்க்கு கஞ்சி காய்ச்சி ஊத்துற. நினைச்சு பார்த்தாலே கொடூரமா இருக்குமே.
அது இல்ல டாக்டர், நூறு நாய்க்கு நான் எங்க போவேன்?
கார்பரேஷனுக்கு போமா, அங்க இருந்து நாலு ஆளை கூப்பிட்டுக்க, தெரு தெருவா போய் நாய் புடி. அதுக்காக நூறு நாய் தான் வேணுங்கிற அவசியம் இல்ல, ஒண்ணு ரெண்டு குறையலாம். இவனை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ஆ?
இவன் கஞ்சி நல்லாவே குடிப்பான்.
என்ன டாக்டர், என்னோட நாய் குரல் மாதிரி இருக்கு?
உன் நாய் தாமா, இவன் தான் குறைக்கிறான். உன் நாய் தானே இவனை கடிச்சது. எட்டி நில்லு நக்கிடுவான். அனாவசியமான கேள்வியில அந்த டாக்டர் சொங்க பாக்கட்ட நீ கேக்குற. போ, போய் நாயை கண்டுபிடி.
சரி டாக்டர்.
எங்கிட்டயே வா, அந்த கட்டிங் பிளேயர் எடு.